நான் பிரேமா. தென்காசி மாவட்டம் கழுநீர்குளம் அப்படிங்கிற ஒரு கிராமம் தான் என்னோட ஊரு. அப்பா பேர் வந்து ராமசாமி. அப்பா வந்து மேஷனா இருக்காங்க. அம்மா வந்து முத்துலட்சுமி. அம்மா வந்து இந்த வயல் வேலைக்கு போறது அத மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நான் வந்து படிச்சது எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சேன். அப்புறம் வந்து கவுன்சிலிங் மூலமா வந்து கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் திருநெல்வேலியில இசி டிபார்ட்மெண்ட் கிடைச்சது. ஸோ எங்க ஊர்ல எப்படின்னா வந்து படிக்க அனுப்புறது வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். அதுவும் வந்து எங்க அப்பாவுக்கு வந்து நாங்க 2 பேர் பொண்ணு, நானு அப்புறம் தங்கச்சி. என்ன எங்க ஊரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அப்பா வந்து ரொம்ப பேசுவாங்க. ஒரு பையன் இல்லை அப்படிங்கறது வந்து ஒரு அவ்வளோ ஒரு இதா சொல்லுவாங்க. ஆனா எல்லாரும் சொல்லுவாங்க, எதுக்கு பொம்பளை பிள்ளைய படிக்க வச்சுட்டு படிச்சு என்ன ஆக போகுது அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா அப்பா வந்து அப்படிலாம் இல்ல, என் பொண்ணு வந்து அவ சொந்த கால்ல நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை படிக்க வச்சாங்க. அப்புறம் நான் படிச்சுட்டே இருந்தேன். படிச்சுட்டு இருக்கும்போது அப்பனா அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. அப்பா அம்மா சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்பட்டுட்டே தான் இருந்தாங்க. கஷ்டப்பட்டு ஒரு வீடு வாங்கிட்டோம். வீடு எப்படின்னா ஓட்டு வீடு தான். அது மழை பெஞ்சா தாங்காது, ஒழுகிட்டே தான் இருக்கும். ஸோ நான் வந்து காலேஜ் போயிட்டேன். காலேஜ்க்கு வந்து ஹாஸ்டல்ல படிச்சுட்டு இருந்தேன். அப்போலாம் ஹாஸ்டல்லலாம் இருக்கும்போது மழை பெஞ்சா தெரியவே செய்யாது. அது ஒரு சேஃபான இடத்துல இருந்த மாதிரி இருக்கும். அப்போலாம் வீட்டை பத்தி தான் யோசிச்சுட்டு இருப்பேன். வீடு ஒழுகிட்டு இருக்குமே, இப்போ அம்மா அப்பா என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, அது வந்து ஓடிட்டே இருக்கும், மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும். எப்படியாவது வந்து அம்மா அப்பா வந்து ஒரு நல்ல வீடு கட்டி கொடுத்துடணும். அப்புறம் வந்து என் மேல நம்பிக்கை வச்சு எல்லாரும் சொன்னாங்க படிக்க அனுப்பாதீங்கன்ட்டு. எங்க அப்பா வந்து என் மேல இருக்க நம்பிக்கையில மட்டும்தான் படிக்க அனுப்புனாங்க. ஸோ அப்பாவோட நம்பிக்கையும் காப்பாத்தணும் அப்படிங்கிற ஒரு எய்மோட படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அப்படி இருக்கும்போது 7th செமஸ்டர்ல வந்து எங்களுக்கு நான் முதல்வன் மூலமா IC chip design and verification அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் எட்வியான் டெக்னாலஜிஸ்ங்கிற ஒரு கம்பெனில இருந்து நடத்துனாங்க. ஸோ அந்த கோர்ஸ் மூலமா தான் வந்து ஒரு புது இண்டஸ்ட்ரி பத்தியே தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நாங்கள் ஈஸி படிக்கும்போது ஒன்று சாஃப்ட்வேர் போகலாம், இல்லாட்டி எம்பெடட் அது ரிலேட்டடா படிக்கலாம் அப்படிங்கிற மட்டும் தான் தெரிஞ்சிருந்தது. ஸோ அவங்க மூலமா வந்து செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிற ஒரு இருக்கு அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த கோர்ஸை வந்து நாங்கள் வெளியே போய் படிச்சிருந்தோம் அப்படின்னா லட்சக்கணக்கில் கேட்பாங்க. ஒரு கோர்ஸ் முடிக்கிறதுக்கே லட்சக்கணக்கில் செலவாகும். அப்படி வந்து எங்க வீட்டில் வந்து படிக்க வச்சிருப்பாங்களான்னு தெரியல. ஏன்னா அப்பாவும் இன்னும் கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்காங்க. ஸோ அதுவும் இல்லாமல் நேர்லயே வந்து சொல்லி தந்தாங்க. வீக்லி தேர்ஸ்டே வந்து ட்ரைனர்ஸ் வந்து சொல்லி தருவாங்க. ஸோ எப்படின்னா நான் நினைச்சதெல்லாம் நான் அந்த கோர்ஸ் படித்தேன். அப்புறம் ஹேக்கத்தான் நடந்துச்சு, ஹேக்கத்தான் அட்டன் பண்ணோம். இன்டர்வியூ ப்ராசஸ் போயிட்டு இருந்துச்சு, அதை முடித்தேன். ஸோ அதை முடிச்சுட்டு இப்போ நாங்கள் ஒரு நான் முதல்வன் மூலமா ஒரு 9 பேர் வந்து எட்வியான் டெக்னாலஜிஸ் அப்படிங்கிற ஒரு செமிகண்டக்டர் ரிலேட்டடான ஒரு கம்பெனியில ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து எப்படின்னா, இப்போ வந்து யாருமே வந்து எங்க அப்பா கிட்ட போய் சொல்ல முடியாது, நீ படிக்க வச்ச, ஆனா உன் பொண்ணு வந்து நான் இப்போ ஏதாவது படிக்காம படிச்சு முடிச்சுட்டு வீட்டுல இருந்திருந்தேன் அப்படின்னா வந்து எங்க அப்பா மத்தவங்க எல்லாம் சொன்னது உண்மையாயிருக்கும், பொம்பளை பிள்ளை படிச்சு என்ன பண்றா அப்படின்ட்டு. ஆனா இதுக்கப்புறம் யாருமே வந்து அந்த வார்த்தையே சொல்ல முடியாது, பொம்பளை பிள்ளை படிச்சா என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது. ஏன்னா வந்து கேர்ள்ஸ்க்கு தெரியும், கேர்ள்ஸோ பாய்ஸோ ரெண்டு பேருக்குமே ஒரே எய்ம் தான். நம்ம அம்மா அப்பாவை எப்படி பாத்துக்கணும் அப்படிங்கிறது வந்து ரெண்டு பேருக்குமே காமனான ஒரு எய்ம் தான். ஸோ அதை வந்து என் அப்பா வந்து இப்ப ரொம்ப பெருமையா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவங்க வச்ச நம்பிக்கையால தான் வந்து இவ்வளவு தூரம் வந்து எல்லாமே பாசிபிளா ஆயிருக்கு. ஸோ அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே வந்து ரொம்ப நன்றி சொல்லணும். அவங்களால மட்டும்தான் இது நடந்துச்சு. அதுக்கப்புறம் நான் முதல்வன் ஸ்கீம். ஸோ அது மட்டும் இல்லைன்னா வந்து என் லைஃப் இப்படி ஆயிருக்குமான்னு தெரியல. படிச்சு முடிச்சுட்டு என்ன பண்ணியிருப்பேன் அப்படிங்கிற ஒரு ஐடியாவே இல்லாத போது வந்து சான்ஸ் தான் இது. ஸோ ஃபியூச்சர்ல என்ன பண்ணோம் அப்படின்னா, அப்பா அம்மாவுக்கு மழை பெய்தோ வெயில் அடிக்குதோ எதையுமே ஒரு கவலையே இல்லாம அம்மா அப்பா சேஃபா இருக்க மாதிரி ஒரு பெரிய வீடு கட்டணும், மழையில நனையாத மாதிரி. ஸோ அப்புறம் வந்து அது நானும் அப்பா அம்மா என் தங்கச்சி 4 பேருமே சேர்ந்து கட்டணும், எங்க உழைப்புல கட்டினதா இருக்கணும். அப்புறம் வந்து தங்கச்சி வந்து படிச்சுட்டு இருக்காங்க, government college BSc computer science second year படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து எம்எஸ்சி படிக்க வைக்கணுங்கிறது வந்து ஒரு எய்ம். அவங்களும் வந்து எங்க அப்பா பேரை காப்பாத்தணும்னா நாங்க ரெண்டு பேருமே வந்து முன்னேறணும். ஸோ அதனால அவங்களே படிக்க வைக்கணும். ஸோ என்னோட ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி வந்து என் கையில இப்போ இருக்கு. அது வந்து நான் எங்க அப்பா கையில கொடுக்கணும் இந்த மேடையில அப்படின்னு ஆசைப்படுறேன். எல்லாத்துக்குமே அப்பா தான் ரீசன்.
நீங்க வாங்க. என்னம்மா என்ன யோசிக்கிறீங்க?
இல்ல, அப்பா கிட்ட சொல்லணும்.
என்னம்மா சொல்லணும் சொல்லுங்க.
இது வரைக்கும் சொன்னதே இல்ல. லைஃப்ல வந்து எனக்கு யாருமே அவ்வளவு சப்போர்ட் பண்ணதே இல்ல, அப்பா மட்டும்தான். அப்பா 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 எல்லா விஷயத்துலயுமே அப்பா தான். ஸ்கூல்லயும் சரி காலேஜ்லயும் சரி, இதுதான் நீங்க, நான் வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டேன், நான் இதுதான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன்னா அப்பா வந்து மறுப்பே சொல்ல மாட்டாங்க. நீ படி, நான் படிக்க வைக்கிறேன், என்னால முடியும் முடியும் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்பா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த உலகத்திலே யாருன்னா வந்து அப்பா மட்டும்தான். ஸோ அப்பா அம்மா தங்கச்சி இவங்க 3 பேர் தான் என்னோட லைஃப் ஃபுல்லாமே. ஸோ அப்பா வந்து நான் நல்லா பார்த்துப்பேன். ஒரு பையனா ஒரு பொண்ணா எல்லாமே இருந்து அப்பா வந்து அப்பா வந்து அம்மா அம்மான்னு தான் சொல்லுவாங்க என்னையும் தங்கச்சியும். ஸோ வந்து இன்னொரு அம்மாவா என் அப்பா வந்து நான் ரொம்ப நல்லாவே பார்த்துப்பேன். ஸோ அப்பா வந்து எதுக்குமே கவலைப்படக்கூடாது. ஸோ அப்பா என்னோட முதல் மாசம் சம்பளம்.